Hi all of you, this is Fayaz Insight. Welcome back. Guys, நம்ம சேனலில் தொடர்ந்து zikr சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நிறையா பார்த்துட்டே வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, கணவன் மனைவி இவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய பிரச்சனை சம்மந்தப்பட்ட அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஜிக்ரை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து நம்ம பழைய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா, நமக்கு பிடிச்ச பர்சன் நம்மக்கிட்ட அன்பாக மாறுறதுக்கு என்ன wajifa ஓதலாம், என்ன zikr ஓதலாம்னு பார்க்கும்போது அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கணவனுக்குன்னு சொல்லி ஓதலாம். பட் ஆனால் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த zikr இருக்கே, இது வந்து கணவன் வந்து மனைவிக்காக ஓத வேண்டியது, அதே மாதிரி மனைவி வந்து கணவனுக்காக ஓதக்கூடியது. என் மனைவி வந்து எனக்கு அடங்கவே மாட்டேன்றா, என்கிட்ட ஒழுங்காக பேசவே மாட்டேன்றாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய கணவன்மார்களுக்கும், என் கணவன் வந்து என் மேலே பிரியமாகவே இல்லை, என்னையை வெறுக்கிறாரு, என்னையை அவாய்ட் பண்ணுறாரு, என் மேலே வந்து கொஞ்சம் கூட அவருக்கு வந்து அந்த பாசங்கிறதே இருக்க மாட்டேங்குது, நான் என்ன தான் அன்பு செலுத்தினாலும் அவர் வந்து அவர்கிட்ட அது கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய மனைவிமார்களுக்கும் இதை வந்து நீங்கள் தாராளமாக ஓதலாம். யார் ஒருத்தர் தினசரி தூங்குறதுக்கு முன்னாடி இப்போ நான் சொல்லி கொடுக்கக்கூடிய இந்த ஜிக்ரை வந்து 20 முறை ஓதிட்டு மனசார ப்ரேயர் பண்ணிட்டு விடாமல் தொடர்ச்சியாக அந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணிகிட்டே வரீங்களோ, ஃப்யூச்சரில் நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி உங்களுடைய கணவர் உங்களுடைய மனைவி உங்கள் மேலே அன்பாக பாசமாக பிரியமாக மாறிடுவாங்க. ஸோ அந்த zikr என்னங்கிறத முதல்ல பார்த்துடலாம். இது வந்து ஒரு சின்ன வார்த்தை தான். இது வந்து அல்லாஹ்வுடைய ஒரு திருநாமம் தான். யா மானி ஊ, யா மானி ஊ. ஸோ யார் வந்து இந்த zikr யா மானி ஊ அப்படிங்கிற இந்த ஜிக்ரை வந்து தூங்குறதுக்கு முன்னாடி 20 முறை விடாமல் ஓதிட்டு, ஓதுனதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன தேவையோ, யார் உங்கள் மேலே அன்பு செலுத்தணுமோ, உங்கள் கணவனோ உங்கள் மனைவியோ, அவங்க பேரை சொல்லி மனசார ப்ரேயர் பண்ணிட்டு மேலும் இதில் உறுதியாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால், வரக்கூடிய நாட்களில் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி உங்களுடைய கணவன் உங்களுடைய மனைவி உங்கள் மேலே பிரியமாக இருக்கிறத நீங்களே லைவாக பார்ப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேற்கொண்டு நம்ம சேனலில் தொடர்ந்து zikr சம்மந்தப்பட்ட வீடியோஸ் போட்டுக்கிட்டே வரோம், அதுவும் மறக்காமல் பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.